ஒரு கண்ணால் நடந்த ஒரு உண்மை விஷயத்த சொல்றேன் ஐயா. ஒரு வாலிபன் வந்து பதினஞ்சு வயசுல தண்ணி அடிக்கிறான், சீரட் அடிக்கிறான். அதை பெத்தவங்க என்ன செய்றாங்க, தன்னுடைய நலத்துக்காகவும் அவனோட நலத்துக்காகவும் ஒரு பொண்ணை கொண்டு போய் கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்க ஐயா. அந்த பொண்ணும் வாழ்றா. அப்ப அவங்க சொல்றாங்க குடிக்கிறான், அது அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. அம்மா அவன் கல்யாணம் முடிச்சா திருந்திருவான்னு நினைச்சோம், சரி கல்யாணம் முடிச்ச அப்புறமும் அவன் குடிக்கிறதை விடலை, ஒரு குழந்தை பிறந்தா திருந்திருவாம்மா அப்படிங்காங்க. கல்யாணம் முடிஞ்சு குழந்தையும் பிறந்துருச்சு, அப்பமும் அவன் திருந்தலை. அந்த குழந்தை வளர்ந்தா பொறுப்பாயிருவான், நீ மட்டும் கொஞ்சம் ஒத்துழைச்சு போம்மா அப்படிங்காங்க. அந்த குழந்தை வளர்ந்துகிட்டு இருக்கு, அப்பமும் அவர் குடிக்கிறதை விடலை. ஆக சுத்தி சூழ கடனை வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. கடனை வாங்கி வாங்கி தொழிலை போட்டா தொழிலை எப்படி சார் நடத்த முடியும்? ராத்திரிக்கு ராத்திரி குடிச்சிட்டு வந்தவர் சாயந்தரம் குடிக்காரு, மத்தியானம் குடிக்காரு, காலையில குடிக்காரு. ஆக இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணிலே மிதந்துட்டு இருக்காருயா. கடன் கொடுத்தவங்க சும்மா இருப்பாங்களா? என் கடனை கொடுன்னு சொல்லி திருப்பி கேட்கறாங்க. கேட்கும்போது திடீர்னு ஒரு நாள் இறந்தும் போயிருந்தார் ஐயா. ஆக அவருக்கு ஒரு ரெண்டு பிள்ளைங்க, மனைவியும் இருக்காங்க. இந்த மூணு பேரும் இன்னைக்கு ஒரு கணவன் இல்லாம ஒரு பொண்ணும் ரெண்டு குழந்தைங்களும் தகப்பன் இல்லாம துடி துடிச்சு துடிச்சுக்கிட்டு இருக்கோம் ஐயா.
குடிப்பழக்கத்தினால இறந்தது யாரு?
குடிப்பழக்கத்துல இறந்தது வேற யாரும் கிடையாது சார், என்னுடைய கணவர் சார், என்னுடைய கணவர் தான்.
ஓ ஓ
இன்னைக்கு இந்த மேடை ஏறி உங்க உரிமை குரலை நான் பேசுறேன்னு சொன்னா அதுக்கு காரணம் நான் பிறந்த ஒரு கயத்தார் சார். வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடத்துல நான் பிறந்து வளர்ந்ததுனாலதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் முயற்சியும் எனக்கு ஆண்டவன் கொடுத்தான் சார்.
சரி.
இன்னைக்கு அந்த குழந்தை சொல்லுது, அம்மா நமக்கு அப்பா இல்லம்மா, நான் உங்களுக்கு வேணும்மா, நீங்க எனக்கு வேணும், நம்ம உயிரோட இருந்து வாழ்ந்து காட்டுவோமான்னு அந்த குழந்தை சொல்லுது சார்.
ஓ,
என் பையனை இன்னைக்கு நான் காலேஜ்ல படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த குழந்தைய இன்னைக்கு ஒரு ஆசிரியரா கண்டிப்பா நான் வளர்த்து ஆளாக்குவேன்னு சொல்லி இந்த சமுதாயம் என்னை வெறுத்தாலும்.
எங்க இருக்கு அந்த குழந்தை? இங்க வாப்பா, மேடைக்கு வா. உன் பேர் என்னடா?
உமா மகேஸ்வரி.
நீ வாழ்க்கையில என்னவா ஆகணும்னு நினைக்கிற?
டீச்சர்.
இந்த பொண்ணு நான் ஒரு டீச்சர் ஆகணும் அப்படின்னு நினைக்குது. அந்த பொண்ணு சொல்லி கொடுக்கிற பாடங்களினாலே எதிர்காலத்திலே இருக்கக்கூடிய எந்த இளைஞனும் அந்த போதை பழக்கத்தின் பக்கம் போய்விடக்கூடாது. இந்த பொண்ணு வளர்ந்து டீச்சர் ஆன பிறகு இந்த பொண்ணு போதைக்கு எதிராக பேசக்கூடிய கருத்துக்கள் இந்த உலகமெல்லாம் எதிரொலித்து போதை பழக்கத்தை வேரடி மண்ணோடும் வேரோடும் சாய்க்க வேண்டும் என்பதுதான் இந்த உரிமைக்குரல் நிகழ்ச்சியினுடைய நோக்கம்.
இவர்கள் அழ வேண்டிய அவசியம் இல்லை. என்றைக்கு தாயிடத்திலும் பெண்ணிடத்திலும் தன்னம்பிக்கை இருக்கிறதோ அந்த தன்னம்பிக்கை இருக்கிற வரைக்கும் இவர்கள் கண்ணீர் விட வேண்டிய அவசியமே கிடையாது. இவர்கள் இவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள். நல்ல உள்ளங்கள், நல்ல ஆத்மாக்கள், நல்ல மனிதர்கள் உங்களுடைய எதிர்காலத்துக்கு உத்தரவாதம் தருவார்கள். எல்லா நாளும் இறைவன் உங்களோடு இருப்பார் என்பதை நான் சொல்லுகிறேன். கலங்காதிருங்கள், காலம் உங்களுக்கு கை கொடுக்கும்.
இங்க இருக்கிறவங்க யாராவது எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்தாங்கன்னா என்னுடைய ரெண்டு குழந்தைங்களை நான் வச்சு நல்லபடியா காப்பாத்துவேன் ஐயா.
ஆ ஒரு விண்ணப்பத்தை எழுதுற போது பேனா மைய வச்சு தான் விண்ணப்பம் எழுதுவோம். ஆனா இந்த இந்திய நாட்டிலே, தமிழ்நாட்டிலே ஒரு தமிழ் பெண் வடிக்கிற கண்ணீராலே ஒரு விண்ணப்பத்தை எழுதியிருக்கிறார்கள். யாராவது எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க, நான் என் ரெண்டு பிள்ளைகளை வச்சு காப்பாத்திக்குவேன் என்று ஒரு விண்ணப்பத்தை கண்ணீராலே எழுதியிருக்கிறார்கள். பெரியவர்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் மனசு வைத்தால், மனசு வைத்தால் என்ன வச்சாச்சே சொல்லுங்க.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா உங்கள் மகள்னு, அந்த பெண்ணுக்காக நாங்கள் வருடா வருடம் ரோட்டரி சங்கத்தில் எங்களால் முடிந்த உதவியை படிப்பிற்காக கண்டிப்பாக செய்வோம் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.